Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான பயனுள்ள வீட்டு குறிப்பு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு டிப்ஸுமே கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலையும் சப்போர்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பாடெல்லாம் வந்து வேக வைக்கும் போது இந்த மாதிரி தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணுவோம். மேலே எதுவுமே அந்த சாதத்தில் விழுந்துடக்கூடாதுன்றதுக்காக. ஸோ இந்த மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி நல்லா கொதிச்சு கொதிச்சு இந்த மாதிரி பொங்கி கீழே வடிய ஆரம்பிச்சிரும். கீழே வடிஞ்சதுமே பார்த்தீங்கன்னா கிச்சன் கவுண்டர் டாப் இல்லாமல் கேஸ் அடுப்பு மேலேயுமே வந்து அந்த தண்ணியெல்லாம் சிந்திரும். அது மட்டும் இல்லை, கேஸ் அடுப்பையுமே வந்து ஆஃப் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஆஃப் ஆகாமல் இருக்க இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை போட்டு நீங்கள் அதுக்கு மேலே தட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கனாவே போதும். சாதம் கொதிக்க கொதிக்க பொங்கியும் வராது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தட்டுமே போட்டு அழகாக க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் நம்பர் 2 ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப பயனுள்ள டிப்ஸு. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்காக நான் வந்து பசங்க யூஸ் பண்ணி எடுத்து வச்சுருப்போம்ல, அந்த நோட்டை தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ அந்த யூஸ் பண்ண நோட்டை வேஸ்ட்டாக நீங்கள் தூக்கி போடாமல் எடைக்கும் போடாமல் இந்த மாதிரிலாம் நீங்கள் நிறைய டிப்ஸுக்கு யூஸ் பண்ணலாம். அதில் ஒன்று தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக இந்த மாதிரி 2 பேப்பர் தான் எடுத்திருக்கேன். அதை வந்து 4 மடிப்பாக மடித்து இந்த மாதிரி சென்டரில் ஒரு குட்டி ஹோல்ஸ் வர மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு விரிச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இதை வந்து குக்கருக்கு மேலே, அதாவது விசில் ரிமூவ் பண்ணிவிட்டு வச்சதுக்கப்புறம் விசில் போட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி போடுறதுனால நம்ம குக்கரில் இருக்கக்கூடிய பருப்பாகட்டும், வேணா சாதம் வேணா குழம்பு வைக்கிறோம் அப்படின்னா விசில்லேருந்து வெளியே வர தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த பேப்பருக்கு மேலெல்லாம் விழுந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அடுத்து பாருங்கள் டிப்ஸ் நம்பர் 3 ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி மூடி வச்ச வாட்டர் பாட்டிலாம் வாங்கும்போது, கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலாகட்டும் இல்லை ஆயில் பாட்டிலாகட்டும், ஸோ அந்த மாதிரி வாங்கும்போது இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலோட மூடி வந்து டக்குன்னு வந்து திறக்கவே வர்றது டைட்டாக இருக்கும். அந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி கத்திரிக்கோலில் பிடி பகுதிக்கு கீழே இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. நிறைய பேருக்கு அது எது கொடுத்துருக்காங்கன்னே தெரியாது. ஸோ இந்த மாதிரி மூடியெல்லாம் வந்து திறக்கிறதுக்கு தான் அது கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி மூடியை ஈஸியாக திறக்கலாம். அடுத்து பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் இதில் பார்க்க போகிறோம். நம்ம வாங்கக்கூடிய எண்ணெய், அதாவது நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், எந்த எண்ணெய் ஆகட்டும், வாங்கிட்டு வந்ததுமே நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்ச நாள் ஆனதுமே பார்த்தீங்கன்னா வந்து அந்த எண்ணெயை வந்து சிகிறு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்க நீங்கள் வாங்கிட்டு வந்ததுமே இந்த மாதிரி ஒரு 3-4 மிளகு போட்டு வச்சிட்டிங்கனாவே போதும். லாஸ்ட் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், எந்த ஒரு ஸ்மெல்லுமே இருக்காது.
டிப்ஸ் நம்பர் 4 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இந்த மாதிரி காஃபி பவுடர்லாம் வாங்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், உதிரி உதிரியாக. கொஞ்ச நாள் ஆனதுமே வந்து இந்த காஃபி பவுடர் வந்து கட்டிப்பட ஆரம்பிச்சிடும். அதுக்கு முதல் காரணமே வந்து காஃபி தூளில் எப்பொழுதுமே ஸ்பூனும் எதுவுமே போட்டு வைக்கக்கூடாது. அடுத்து பாருங்கள், நம்ம காஃபி பவுடர்லாம் வாங்கும்போது அந்த பாட்டில் மேலே ஒரு அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இருக்கும். நம்ம வந்து பிச்சு எடுத்து போட்டுருவோம். ஸோ அந்த மாதிரி பிச்சு எடுத்து போடவே கூடாது. ஸோ அப்படி எடுத்து நீங்கள் போட்டுட்டிங்கனாவும் ஒன்றும் கவலை இல்லை. வீட்டில் இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இருந்துச்சுன்னா அதுக்கு மேலே இந்த மாதிரி வச்சு க்ளோஸ் பண்ணி எடுத்து ஸ்டோர் பண்ணி பாருங்கள். நம்மளோட காஃபி பவுடர் பார்த்திங்கன்னா நீண்ட நாட்களுக்கு வரும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் நம்பர் 5 ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய ஒரு சில பருப்பு ஐட்டம் அது வந்து கொஞ்சம் நம்ம நீண்ட நாட்களுக்கு வைப்போம். அந்த மாதிரி நீண்ட நாட்களுக்கு வாங்கி வைக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வந்து வண்டோ பூச்சி வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி வராமல் இருக்க பிரியாணி இலையே நல்லா 4-5 துண்டுகளாக இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி அதுக்குள்ளே வச்சிட்டிங்கனாவே போதும், வண்டு பூச்சி எதுவுமே வராது. நீண்ட நாட்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் நம்பர் 6 ஃப்ரெண்ட்ஸ், இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கண்டிப்பாக உங்கள் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் நெய்யெல்லாம் வாங்கணுன்னா வாங்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். கொஞ்ச நாள் ஆனதுமே பார்த்திங்கன்னா அந்த நெய்யினுடைய ஸ்மெல்லுமே இருக்கே இருக்காது. ஸோ அந்த மாதிரி நல்லா நம்ம வாங்கும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அதே மாதிரி கடைசி வரைக்குமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னா அதில் ஒரு சின்ன துண்டு வெல்லம் இந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கனாவே போதும். நம்மளோட நெய் பார்த்திங்கன்னா கடைசி முடிகிற வரைக்குமே வந்து நல்ல வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப்ஸ் நம்பர் 7 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுங்களில் இந்த மாதிரி பிஸ்கெட் பாக்ஸும் எல்லாம் வந்து சாக்லேட் இந்த மாதிரிலாம் வாங்கணும், வேறு என்ன திங்ஸ் வாங்கணும், இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் ஒரு பாக்ஸ் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அதில் வந்து use and throw tea cups தான் எடுத்திருக்கேன். அதை வந்து இப்போ இந்த பாக்ஸுக்கு ஏற்ற மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா வந்து உள்ளே வைக்கும்போது கொஞ்சம் அதாவது நீளம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வந்துச்சு, அதனால தான் கட் பண்ணி எடுத்தேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வச்சுருங்க பாக்ஸ்க்குள்ளே. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் அஞ்சரை பாக்ஸ் இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு சில பாக்ஸஸ்லாம் இல்லை அப்படின்னா கூடி நீங்கள் இந்த மாதிரிலாம் கூடி கடுகு, சீரகம், மிளகு இந்த மாதிரிலாம் கூடி நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இது மட்டும் தான் போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குட்டி குட்டி கிளிப்ஸ் ஆகட்டும், கம்மல் ஆகட்டும், அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். பென்சில், எரேசரு, ஸோ இந்த மாதிரிலாம் போட்டுக்கிறது கூடி நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அவ்வளோதான், பைசா செலவு இல்லாமல் வீட்டில் இருக்க ஒரு பொருளை வச்சு அழகாக வந்து நம்ம அஞ்சரை பெட்டி ரெடி பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்பூன் போட்டு வச்சிட்டிங்கனாவே போதும், அழகாக நம்ம எடுக்கிறதுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை வந்து அப்படியே வைக்க போகிறதில்ல, நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சோம் அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று மிக்ஸ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ஒரு கார்ட்போர்ட் அட்டை இருந்தால் வச்சுக்கோங்க. நான் வந்து எங்கள் வீட்டில் இருந்த கேக், அதாவது நம்ம கேக்லாம் வாங்கினா கீழே பேஸ்மெண்ட்டில் ஒரு அட்டை மாதிரி இருக்கும்ல, ஸோ அதை வந்து சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணி மேலே வச்சுருக்கேன். அவ்வளோதான், இந்த மாதிரி வச்சுட்டிங்கனாவே போதும். சூப்பராக நம்மளுக்கு வந்து வீட்லேயே வந்து பைசா செலவு இல்லாமல் அதிக விலை கொடுத்து எதுவுமே வாங்காமல் ஒரு அஞ்சரை பெட்டி வீட்லேயே ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 8 பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஸோ அதுக்காக நம்ம சமைக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணாமல் வேஸ்ட்டாக நம்ம வச்சுருப்போம்ல எதுனா ஒரு பாத்திரம், அந்த பாத்திரம் தான் எடுத்துக்கோங்க. ஸோ யூஸ் பண்ணுற பாத்திரம் எதுவுமே எடுக்காதீங்க. இப்போ பாருங்கள், இதை வந்து நான் கேஸ் அடுப்பில் வச்சிடுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணும் உங்களுக்கு. எப்படியுமே நீங்கள் சமைக்கிறீங்க அப்படின்னா பால், அதாவது டீ பால் வைக்கிறதாகட்டும், இல்லை வந்து சாதம் வைக்கிறீங்க, இல்லை குழம்பு வைக்கிறீங்க அப்படின்னா பாத்திரம் வச்சதே வெறும் பாத்திரத்தோடு நம்ம கேஸ் அடுப்பு ஆன் பண்ணவே கூடாது. அந்த மாதிரி வைக்கிறதுனால பாத்திரம் வந்து அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ எப்பவுமே வந்து டீ காஃபிலாம் போட்டிங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பால் ஊற்றுங்க. அதேமாரி குழம்பு என்ன வைக்க போகிறீங்கன்னா ஆயில் ஊற்றுனதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணாவே போதும். ஸோ இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றியாச்சு. இந்த தண்ணி வந்து நல்லா வந்து கொதிக்கணும். கொதிக்கிற சமயத்தில் வந்து ஒரே ஒரு மூடி அளவு கம்ஃபர்ட் மட்டும் இதை சேர்த்துக்குங்க. சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு கொதி வந்ததுமே போதும், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொதிக்கிற தண்ணியில் நீங்கள் கம்ஃபர்ட் ஊற்றும் போது என்ன ஆகும்னா, நம்ம கிச்சனில் வந்து நான்வெஜ் சமைக்கிறோம், ரொம்ப அதிகமாக வந்து எதனா ஃபங்க்ஷன் அப்போ சமைக்கிறோம் அப்படின்னா ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் இருக்கும். அதே போல் மழைக்காலமும் பார்த்தீங்கன்னா ஒரு வித பேட் ஸ்மெல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் ஜன்னல் எல்லாம் கதவு எல்லாம் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன். அந்த தண்ணி நல்லா கொதிக்கும் போது கம்ஃபர்ட் ஊற்றுறதுனால நம்மளுக்கு ஒரு சூப்பராக வந்து ரூமோ ஆகட்டும் கிச்சன் ஆகட்டும் நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ அதிக அளவு நீங்கள் ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக தான் ஊற்றணும் கம்ஃபர்ட்டு. இப்போ பாருங்கள், இந்த இதை வந்து நீங்கள் கேஸ் அடுப்பு, அதாவது கிச்சன் ரூமில் வைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் ஹாலில் கூட இந்த மாதிரி மழை டைமில் நீங்கள் இதை வச்சுட்டிங்கனாவே போதும், நல்ல ரூமு பார்த்தீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ இந்த தண்ணியை வேஸ்ட்டு பண்ணாமல் நிறைய விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம கிச்சன் டவல் வந்து வாஷ் பண்ணுறதுக்காக அதில் கூட இந்த மாதிரி வெது வெதுப்பான தண்ணியில் கொஞ்சம் கம்ஃபர்ட் போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை ஊற வச்சுட்டு கூட நீங்கள் வாஷ் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலான்னா, நம்ம வீட்டில் வீடெல்லாம் துடைக்கிறதுக்கு வந்து அதிக விலை கொடுத்து லைசால் இது போலலாம் வாங்காமல் ஸோ சூப்பராக இந்த தண்ணியே பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடு துடைக்கிறதுக்காக தண்ணி எடுத்துருப்பீங்களா, அதில் வந்து நீங்கள் லைசால் பதில் இந்த கம்ஃபர்ட் தண்ணியை ஊற்றிட்டு நீங்கள் வீடு துடைச்சி பாருங்களேன். நம்ம வீடு பார்த்தீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும், கமகமன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குன்னு அதிக விலை கொடுத்து எதுவுமே வாங்க தேவையில்லை. நீங்கள் நார்மலாகவே வந்து வீடு துடைக்கிறீங்கன்னா கூடி கம்ஃபர்ட் கொஞ்சமாக சேர்த்து வீடு துடைச்சிங்கனாவே போதும், சூப்பராக நல்லா பளபளன்னு நல்லா வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்மளோட சேனலில் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.